ஹாய் மக்களே, நான் எப்படி வீடியோ மேக் பண்ணுறேன், எப்படி எடிட் பண்ணுறேன், எங்கே வச்சு வாய்ஸ் கொடுக்குறேன், எப்படி அப்லோட் பண்ணுறேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இதுதாங்க எனக்கு ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்ட் எல்லாமே. இந்த ட்ரைபோடை வச்சு தான் நான் வீடியோஸ் ஃபுல்லாமே நான் வந்து எடுப்பேன். ஏன்னா நான் அதிகாலையில் எந்திரிக்கிற டைமில் வீட்டில் வந்து பசங்க எந்திரிக்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த ட்ரைபோர்டு தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அட்ஜஸ்டபிள். அடுப்புலேருந்து கொஞ்சம் தள்ளி இந்த ட்ரைபோடை வச்சுட்டு அதில் வந்து மொபைலை ஃபிட் பண்ணிவிட்டு நான் ஷூட் பண்ணுவேன். ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து வந்து பார்ப்பேன். கரெக்டாக ஷூட் ஆகுதா, நம்ம கிளியராக தெரியுறோமா, நம்ம சமைக்கிறது தெரியுதான்னு ஒயாம வந்து வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறமா வெளியில ஷூட் பண்ணும்போது இந்த துணியெல்லாம் காய போடுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த ட்ரைபோட வெளியில தூக்கிட்டு வந்துடுவேன். தூக்கிட்டு வந்துட்டு நம்ம கார் கிட்ட வச்சுட்டு ட்ரைபோட திருப்பி வச்சுட்டு இதுல மொபைலை வந்து மாட்டிடுவேன். மாட்டிட்டு ஒரு வீடியோ எனக்கு எடுக்கிறதுக்கே, அதாவது எடுக்கிறதுக்கு மீன்ஸ் அது கரெக்டா ஓடுதான்னு பாக்குறதுக்கே எனக்கு அரை மணி நேரம் ஆயிரும். நாங்க இருக்கிறது லைன்ஸ் இல்லையா, ஸோ அதனால வீடியோ மட்டும் வீட்டுக்குள்ள வச்சு எடுத்துட்டு வாய்ஸ் வீட்டுக்குள்ள வச்சு கொடுக்கவே மாட்டேங்க. ஏன்னா அக்கம் பக்கத்துல டிவி போடுவாங்க, பாட்டு போடுவாங்க, சத்தமா பேசுவாங்க. ஸோ அது அவங்க வீடு, அவங்க வந்து ஜாலியா இருக்காங்க. நான் வாய்ஸ் கொடுக்கும்போது அது வந்து இந்த நம்ம வீடியோல வந்து சவுண்ட் ஓவரா கேட்கும், அது நமக்கு கேட்கறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், காப்பிரைட் விழும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால வீடியோவை எடுத்துட்டு காலையில வீடியோவா இருக்கட்டும், நைட்டு 10 மணிக்கு நான் போஸ்ட் பண்றதா இருந்தாலுமே நான் எடுத்து முடிச்சுட்டு காருக்குள்ள வந்து உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் வீடியோவெல்லாம் கட் பண்ணுவேன். ஒன்று ஒன்றா கட் பண்ணி ஜாயின் பண்ணி ஒன்று ஒன்றா செக் பண்ணுவேன். செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் காரில் உட்காந்துக்கிட்டு, அப்போ சைலண்டாக இருக்குமா, நைட் எத்தனை மணினாலும் பரவாயில்ல, ஹஸ்பண்ட் கூட திட்டுவாங்க, யானை வரும் நீ எப்படி போய் உட்காந்துட்டு இருக்கேன்னு நீ திட்டுவாங்க. ஆனால் நம்ம கரெக்ட் டைமுக்கு வீடியோ எல்லாரும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ரெகுலராக போடணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள உட்காந்துட்டு காலையில வீடியோவா இருந்தாலும் சரி, நைட்டு வீடியோவா இருந்தாலும் சரி, காருக்குள்ள உட்காந்துட்டு இந்த லைட் ஆன் பண்ணிட்டு கார்ல உட்காந்து வாய்ஸ் கொடுப்பேன். வாய்ஸ் கொடுத்துட்டு நான் கொடுத்த வாய்ஸை 4-5 தடவை கேட்பேன். எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு கூட மறுபடியும் ரீடேக் வாய்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் கேட்பேன். சில டைம் டிலீட் பண்ணிட்டு, ஏன்னா நான் பேசுறதுல ஒரு சில மிஸ்டேக் இருக்கும், எக்ஸ்போர்ட் பண்ணதை கூட டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் வாய்ஸ் கொடுப்பேன். வாய்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போய் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஒய்ஃபை வந்து நமக்கு கார்ல அந்த அளவுக்கு ஸ்பீட் இருக்காது, உள்ள போய் தான் பண்ணுவேன். அதுவும் மழை டைம் வந்துருச்சுன்னா இதுவுமே எனக்கு டாஸ்க் தான். கார்ல உட்காந்து வாய்ஸ் கொடுக்க முடியாது, சட சட சடன்னு சத்தம் கேட்குமா. அந்த டைம்ல என்ன செய்வேன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு 3 கம்பளி எடுத்து தலைவலியா பொத்திப்பேன். பொத்திட்டு உள்ள உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுப்பேன். இந்த 3 கம்பளி நான் எனக்கு மேல பொத்தும் போது வெளியில உள்ள சவுண்ட் வந்து கேட்காது அப்படிங்கறதுனால மழை டைம்ல கார்லயும் உட்காந்து கொடுக்க முடியாது. கம்பளி தலைவலியா பொத்திட்டு உள்ள உட்காந்து வாய்ஸ் கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி மறுபடியும் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா அந்த பக்கமும் இந்த பக்கமும் வீடுகள் நிறைய இருக்கிறதுனால மற்ற சவுண்டெல்லாம் வீடியோ பாக்குறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் இப்படிதாங்க வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்றேன். ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறது எல்லார் லைஃப்லயுமே கண்டிப்பா இருக்குங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு கடவுள் என்னைக்குனாலுமே அதுக்குண்டான முழு பலனை கொடுப்பாங்க. அப்படி.